ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இன்னைக்கு நான் என்ன பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நேற்று இரவு வந்துட்டு கரூர்ல நடந்த அந்த மிக பயங்கரமான துயரம், அதுல ஒரு 39 பேர் இறந்துருக்காங்கங்கும் போது நமக்கு ரொம்ப மனசு வலிக்குது. இன்னொன்னு, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இறந்தது அந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய பேரிழப்பு அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னதான் நம்ம வந்துட்டு லட்ச ரூபாயா கொடுத்தாலும் சரி, கோடி ரூபாயா கொடுத்தாலும் சரி, இழப்பு இழப்பு தாங்க. ஆனா இவங்க வந்துட்டு அந்த கூட்டம் போட்டது வந்துட்டு பிரச்சனை இல்லைங்க. ஆனா அந்த நம்மளுடைய விஜயோட அரசியல் பயணத்துல நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ரெண்டாவது, உறுப்பினர் கார்டு எடுக்கும் பொழுது வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லி டிக் பண்ண சொல்லியிருப்பாங்க. அந்த கார்டில் எல்லாருக்கும் தெரியும், உறுப்பினர் கார்டு எடுத்தவங்களுக்குலாம் தெரியும். அந்த வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறவங்கள நம்ம வாலண்டியர்ஸை நீங்க செலக்ட் பண்ணி கட்சியிலேயே ஒரு 1000 பேர், ஒரு 2000 பேர் அவங்கள தனியா அந்த வாலண்டியர்ஸ் மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸு, கோட் ட்ரெஸ்ஸை போட்டு அவங்கள அந்த பெண்களை நீங்க பெண்கள் ஓரமா நிற்கிறதுக்கும், வயதானவர்களுக்கு, குழந்தைகளை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா இந்த இழப்பு வந்திருக்காது. ரெண்டாவது, இந்த வாலண்டியர்ஸ் 20,000 பேர் இல்லை, 1,00,000 பேர் வந்திருந்தாலும் அவங்களால கட்டுப்படுத்த முடியும். இல்ல பாக்ஸர்ஸ் எல்லாம் நீங்க செலக்ட் பண்ணி எடுக்கலாம். பாக்ஸர்ஸ் செலக்ட் பண்ணி எடுத்து அவங்க எல்லாரையும் நீங்க வந்துட்டு அதுக்கு ஒரு தனியான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து, இவங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் நீங்க போறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இவங்க தான் பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு 1000 பேர் இல்லைங்க, 2000 பேர் இல்லைங்க, 3000 பேர். ஏன்னா மிகப்பெரிய வளர்ற கட்சியா இருக்கும் பொழுது நீங்க ஒரு பாக்ஸர்ஸையோ ஒரு வாலண்டியர்ஸோ நீங்க உருவாக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இழப்பு வந்திருக்காது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் சொன்ன கருத்து சரிதான் அப்படின்னு இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. என்னுடைய கருத்து இதுதாங்க. நல்ல வாலண்டியர்ஸ்னு சொல்லி தானே நம்ம அந்த உறுப்பினர் கார்டில் கேட்குறாங்க. அந்த வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் நீங்க வர வைக்கலாம். வாலண்டியர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம். ஒரு பிளாக் ட்ரெஸ்ஸை கொடுத்து இவங்கெல்லாம் நின்னா அப்ப அந்த வரிசைகளை வந்து அவங்க கரெக்ட் பண்ணி விடுவாங்க, லைனை நிக்க வச்சிருவாங்க. லட்சம் பேர் வந்தாலும் அந்த வாலண்டியர்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னா மக்கள் உங்களுடைய சொத்து தானே, மக்களுக்காக வேண்டிதானே நீங்க வந்திருக்கீங்க. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை தானே. அப்போ அரசியல் ஆரம்பிக்கும் பொழுது இதெல்லாம் உருவாக்கி ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தா இந்த இழப்பு வந்திருக்குமா? இனி அடுத்த எந்த ஒரு கூட்டத்திலும் இனி இந்த மாதிரி ஒரு இழப்பு வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாலண்டியர்ஸை செலக்ட் பண்ணுங்க, பாக்ஸர்ஸை செலக்ட் பண்ணுங்க, அவங்களை நீங்க உருவாக்கி கொடுங்க.